இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டென்த் தமிழ் கவிதை பேழையில கம்பராமாயணம் பார்க்க போறோம். கம்பராமாயணத்தை எழுதுனது யாரு அப்படின்னா கம்பர். ஓகே, கம்பராமாயணத்தை எழுதினவங்க யாரு? கம்பர். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா பாலகாண்டம் பார்க்க போறோம். பாலகாண்டம்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்குவோம். அதாவது தசரத மன்னர், அதாவது ராமன் ராமரோட தந்தை வந்து கோசல நாட்டை வந்து சிறப்புற ஆட்சி புரிந்து வர்றாங்க. அந்த கோசல நாட்டுல ஓடுற நதிகளையும் இயற்கை வளங்களையும் அது போக அவரோட அரசாட்சி, தசரத மன்னரோட அரசாட்சியை தான் இந்த இதுல வந்து பாலகாண்டம்ல வந்து நமக்கு இங்க சொல்லியிருக்காங்க. நமக்கு இப்ப பாடமா நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆற்றுப்படலம் கொடுத்துருக்காங்க. ஆற்றுப்படலம் என்ன அப்படின்னா நம்ம அந்த கோசல நாட்டுல ஓடுற சரயு ஆறு வந்து எந்த மாதிரி இருக்குங்கிறத அதை வந்து உவமையோட சொல்லியிருக்காரு. அது போக நாட்டுப்படலம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அந்த நாட்டுல வந்து இயற்கை அழகுகள் வந்து எந்த மாதிரி இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இன்னொரு பாட்டு என்ன அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த நாடு வந்து எவ்வளவு சீரும் சிறப்புமா இருக்கு அப்படின்னா, சீரும் சிறப்பு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், பஞ்சம் இல்லாம இருக்கிறத மட்டும்தான் நம்ம வந்து சீரும் சிறப்புமா இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லுவோம். இப்ப வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாலகாண்டம்ல ஆற்றுப்படலம்ங்கிறதுல நம்ம அதோட பொருள் பார்த்துருவோம். பொருள் பார்த்துட்டு அந்த கவிதையா எழுதியிருக்காங்கல்ல, அந்த கவிதையை உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு கொஞ்சம் புரியும். ஓகேவா, பாப்போமா? ஆற்று படலத்துல நம்ம பாடலோட பொருள் மொத பார்த்துருவோம். அதாவது மகரந்தம் சிந்துகின்ற சோலைகள், மரம் செறிந்த செண்பக காடுகள். மரம் செறிந்தன என்னன்னா மரம் நிறைந்த காடுகள், செண்பக காடுகள். அரும்புகள் அவிழ்ந்து மலரும் பொய்கைகள். அரும்புகள்னா என்னது, நம்ம என்ன மொட்டுக்கள்னு சொல்லுவோமா? மொட்டுக்கள் விரிஞ்சா என்ன செய்யும், மலரும். மொட்டு அரும்புகள் அவிழ்ந்து மலரும் பொய்கைகள். புது மணல் தடாகங்கள். ஆற்றில் வந்து மணல் திட்டுகள் இது இருக்கும்ல, அதை தான் புது மணல் தடாகங்கள். குறுக்கத்தி கொடி வேலியுடைய கமுகன் தோட்டங்கள், நெல் வகைகள், நெல் வயல்கள், இவை அனைத்திலும் பரவி பாய்கிறது. எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு சொல்றாங்க, மகரந்தம் சிந்துகின்ற சோலைகள் தோறும், அது போக மரம் செறிந்த செண்பக காடுகள் காடுகள். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, அரும்புகள் அவிழ்ந்து மலரும் பொய்கைகள், புது மணல் தடாகங்கள், குறுக்கத்தி கொடிவேலியுடைய கமுகன் தோட்டங்கள், நெல் வயல்கள், இவை அனைத்திலும் பரவி பாய்கிறது சரயு ஆறு. அந்த ஆறு பேர் என்னது, சரயு ஆறு. அது எப்படி பாயுதுங்கிறத சொல்றாங்க பாருங்க. ஓர் உயிர் பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல் பல இடங்களில் பாய்கிறது. ஒரு உயிர் வந்து பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல் பல இடங்களில் பாய்கிறது. ஆறு வந்து அந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத வந்து நமக்கு சொல்றாங்க. ஓகேவா, இப்ப வந்து நம்ம அதுக்கான பாடலை பார்ப்போமா?
தாதுகு சோலை தோறும் செண்பக காடுதோறும் போதவில் பொய்கை தோறும் புதுமணற் சடங்கதோறும் மாதவி வேலி பூக வனம்தோறும் வயல்கடோறும் ஓதிய உடம்பு தோறும் முயிரென உலாயதன்றே. அதாவது உலாயதன்றே அப்படிங்கிறது வந்து உலவுகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது ஓர் உயிர் பட பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல் பல இடங்களில் பாய்கிறதுன்னு சொல்றோம்ல, அதைத்தான் இங்கே சொல்றாங்க. தாதுகு சோலை தோறும் சண்பக காடுதோறும் போதவில் பொய்கை தோறும் புதுமணற் சடங்கடோறும் மாதவி வேலி பூக வனம்தோறும் வயல்கடோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயதன்றே. இப்ப உங்களுக்கு பொருள் தெரிஞ்சிருக்கும்ல. என்னென்ன பா பாடல் பொருள் பார்த்தோம்? மகரந்தம் சிந்துகின்ற சோலைகள், அதாவது தாதுகு சோலை தோறும். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? மரம் செறிந்த செண்பக காடுகள். அடுத்து என்ன சொல்றோம்? செண்பக காடு தோறும். அதுக்கு என்ன சொல்றோம்? அரும்புகள் அவிழ்ந்து மலரும் பொய்கைகள், போதவில் பொய்கை தோறும். புது மணல் தடாகங்கள்னு பார்த்தோமா, அதுதான் அது புது மணற் சடங்க தோறும். அடுத்து குறுக்கத்தி கொடிவேலியுடைய கமுகந்தோட்டங்கள், மாதவி வேலி பூக வனம் தோறும் வயல்கடோறும். அதாவது நெல் வயல்கள் இவை அனைத்திலும் பரவி பாய்கிறது சரயு ஆறு. அதை என்ன சொல்றாங்க? ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயதன்றோ. அது ஒரு உயிர் போல பல இடங்களில் ஊடுருவி உலாவுவது போல் பல இடங்களில் பாய்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த பாடல் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து நம்ம நாட்டு படலம் பார்ப்போமா?